அன்பான மாணவர்களுக்கு அகரத்தின் வணக்கங்கள். நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்ற காணொலி பகுதி எதுவென்றால் தமிழ் இலக்கிய தொகுப்பு பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அலகு 13 மூத்தம்மா சிறுகதையினுடைய வினா விடை தொகுப்பு இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கும் பிள்ளைகள். ஏற்கனவே உங்களுக்கு பகுதி 1 வெளியிடப்பட்டிருக்கிறது, மூத்தம்மா தொடர்பான பகுதி 1. அதே நேரம் பகுதி 3ஆக மூத்தம்மா சிறுகதையினுடைய கார்ட்டூன் பகுதியும் உங்களுக்கு வெளியாக இருக்கிறது. மாணவர்களே, மறக்காமல் எங்களுடைய அகரம் தினேஸ் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதான் நாங்கள் போடுகின்ற காணொலி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதே நேரம் இந்த வாரம் என்னுடைய புத்தகமானது வெளியாக இருக்கிறது மாணவர்களே. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர மாணவர்களுக்கான இலக்கண வினாவிடை மற்றும் மொழிவளம் சார்ந்ததும் ஆக்கத்திறன் சார்ந்ததுமான மொத்தம் 120 புள்ளிகளுக்கு உள்ளடக்கிய பகுதியாக உங்களுக்கு இந்த வாரம் என்னுடைய புத்தகம் வெளியாக இருக்கிறது. தேவையான மாணவர்கள் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் இலக்கத்தின் மூலமாக தொடர்பு கொள்வதன் மூலமாகவும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் ஒன்றை பதிவிடுவதன் மூலமாகவும் நீங்கள் புத்தகங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஆம், இன்று நாங்கள் எங்களுடைய வகுப்புக்குள் நேரடியாக சென்றுவிடலாம் மாணவர்களே. முதலாவதாக மூத்தம்மா சிறுகதையினுடைய அமைப்பு பற்றி நாங்கள் பார்க்க வேண்டும். அதில் முதலாவது பார்க்க வேண்டியது அமைப்பின் அடிப்படையில் பாத்திரம், கதைப்போக்கு, மொழிநடை, சுவை உணர்வுகள் பற்றியாக நாங்கள் இந்த பாத்திர படைப்பில் பார்க்கலாம். எனது இந்த அமைப்பு பகுதியில் பார்க்கலாம். அமைப்பு பகுதியில் பாத்திரங்கள்னு பார்த்தோம்னா முக்கிய கதாபாத்திரமாக எங்களுக்கு திகழ்வது காசிம் மற்றும் மூத்தம்மா என்ற சிறுகதை பாத்திரங்கள். அடுத்ததாக மூத்தவாப்பா, காசிமினுடைய தங்கை அவ்வாராத்தா, ரகுமாமாகி, அகமது என போன்ற சில கதாபாத்திரங்கள் எங்களுக்கு இங்கே இடம்பெற்றிருக்கின்றன. அடுத்ததாக கதையினுடைய போக்கு சம்பந்தமாக நாங்கள் பார்க்குறப்ப பார்த்தோம்னு சொன்னால் மூத்த வாப்பாவின் பேரனான காசிமின் ஊடாக அவனது சிந்தனை ஓட்டமாக கதை நகர்த்தப்படுகிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவன் நினைப்பது போலவும் அவன் அந்த கதையை கொண்டு போவதுமாக இங்கு கதையை எழுப்பப்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த மூத்தம்மா சிறுகதையினுடைய மொழிநடை பற்றி பார்க்குறப்ப கிழக்கிழங்கை மக்களினுடைய முஸ்லீம் மக்களினுடைய மண்வாசனை கலந்த அவங்களுடைய கலை கலாசாரம் பண்பாடு சார்ந்த விடயங்களை பின்னி பிணைந்தப்பட்டதாக இந்த சிறுகதை எங்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. அடுத்ததாக சுவைகளும் உணர்வுகளும் என்று பார்க்கின்ற பொழுது பாச போராட்டத்தோடு கூடிய அன்பின் பிணைப்பாக விரியும் சிறுகதையில் சோகம், நகைச்சுவை, பயம், அவலம், துணிச்சல் என பல சுவைகளும் இந்த இடத்துல எங்களுக்கு காட்டப்பட்டிருக்கிறது. மிக ஒரு அழகான சிறுகதையாக எங்களுக்கு இங்கே பார்க்கலாம். ஆம் பிள்ளைகள், எங்களுக்கு இந்த சிறுகதையினுடைய சுருக்கத்தை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். ஸோ பார்க்காத மாணவர்கள் நீங்கள் போயிட்டு அந்த பகுதி ஒன்றை பார்த்துக்கொள்ளுங்க. இருந்தாலும் கூட ஒரு சின்ன சுருக்கத்தோடு இந்த பகுதிக்குள்ளே நாங்கள் செல்லலாம். வீட்டின் முன்னால் நிற்கும் மஞ்சோனா மரத்தின் கீழ் மடிக்குள் தன் தங்கத்தையை வைத்தபடி காசி மூஞ்சலாடி கொண்டிருக்கிறான். மரத்திலிருந்து பறந்த பக்குலால், அதாவது அந்த ஆந்தையினால் பயந்த காசிம் மூத்தம்மாவை அழைக்க அவள் நெருப்பு தணலுடன் வந்து அதை களைத்து மரத்தடியில் பாய் விரித்து அமர்ந்தபடி வெற்றிலை போடத் தொடங்குகிறாள். காசிமுக்கும் மூத்தவாப்பாவுக்கும் பல சம்பாசனைகள் தொடங்குகின்றன. மூத்தம்மா கதை சொல்லாததால் காசிமுக்கு தூக்கம் வரவில்லை.
வீட்டு கொல்லைபுறத்தில் மூத்த வாப்பாவும் தூக்கமின்றி படுத்திருப்பது தெரிகிறது. மூத்த வாப்பாவுக்கும் தனக்குமான நெருக்கத்தை காசிம் எண்ணி பார்க்கிறான். ஸோ அவனுடைய சொல்ல சுருட்டு பிடிக்கின்ற போல அவனை கூப்பிடுறது என்றெல்லாம் பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும். மரத்தடியை விட்டு வீட்டினுள் சென்று உட்காருகிறான், உறங்குகிறான். காசிமின் கனவில் இறந்து போன அவனின் உம்மா வந்து பயத்தை ஏற்படுத்துகிறார். பொழுது விடுகிறது. பால் கறப்பது, மாவெடுப்பது, பெட்டி தட்டு இழைப்பது, உதவி செய்வது என அனைத்து வேலைகளையும் தள்ளாத வயதிலும் தானே செய்யும் மூத்தம்மாவையும் அவளது தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் என்பவற்றையும் பார்த்து காசிம் ஆச்சரியப்படுகிறான். அவளைப் போல தானும் வாழ ஆசைப்படுகிறான். நாளடைவில் அவனும் துணிச்சல் உள்ள தன்னம்பிக்கையுள்ள ஒருவனாக மாறுகிறான். ஒரு நாள் காசிம் பாடசாலையிலிருந்து வீட்டுக்கு வரும்போது மூத்தம்மாவின் காய்ச்சல் நிலை கண்டு கலங்கி போகின்றான். கவலை அவனை ஆட்கொள்ளுகிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. கை வைத்தியர்களால் ஓரளவு தேறி மறுநாள் மூத்தம்மா காசிமையும் தங்கையும் பாடசாலைக்கு அனுப்பி வைக்கிறார். பாடசாலை இடைவேளை நேரம் மூத்த வாப்பா வந்து காசிமை வீட்டுக்கு அழைத்து வருகின்றார். வீட்டில் மூத்தம்மாவின் மரணம் நிகழ்ந்து வீடே சனத்திரளால் நிறைந்திருக்கிறது. காசிம் மூத்தம்மாவை நினைத்து ஏங்கி ஏங்கி அழுகிறான். மூத்தம்மாவின் உடல் மயானம் நோக்கி செல்லுகிறது. பின்னாலேயே ஓடிய காசிமுக்கு தங்கச்சியை பத்திரமா பார்த்துக்கோ என மூத்தம்மா சொல்வது போல மனதில் குரல் கேட்டு ஸ்தம்பித்து நிற்கிறான். இப்படியாக இந்த கதை நிறைவடைகிறது. இதுதான் பிள்ளைகள் இந்த மூத்தம்மா சிறுகதையினுடைய மையக்கருத்தாக சுருக்கமாக இருக்கிறது. இப்போ நாங்கள் பார்க்க போறது முக்கியமான விடயம், மூத்தம்மா சிறுகதையினுடைய மையக்கருத்து என்ன, என்ன விஷயத்தை பற்றி சொல்லப்படுதுன்னு சொன்னா, தன்னம்பிக்கையுடன் வாழ்வை எதிர்கொள்வோர் தனித்து என்றும் வாழ்வை வெல்ல முடியும் என்று சொல்ல. தன்னம்பிக்கை இருந்தால் நாங்கள் யாரோட உதவியும் இல்லாமல் வென்று விடலாம் அப்படிங்கிறதிலும், தன்னம்பிக்கையுடன் வாழ்வோருக்கு வேறு தயவுகள் அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து எடுத்துக்காட்டும் முகமாக என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் இந்த சிறுகதை அமைக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் மூத்தம்மா சிறுகதையினுடைய துணை கருத்துக்கள் பற்றி பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு பிள்ளைகள். கிட்டத்தட்ட 6 விஷயங்கள், 5 விடயங்கள் இங்கே எடுத்துக்காட்டி இருக்கிறேன் பாருங்க. விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் கடின உழைப்பும் சுறுசுறுப்புமே ஒரு மனிதன் வெற்றிகரமாக வாழ்றதுக்கு காரணங்களாக அமையும் அப்படிங்கிறதோடு இவற்றோடு எல்லோருக்கும் உதவி புரிகின்ற மனோபாரங்கள் வந்து இருக்கணும். ஸோ மனோபகாரம் இருக்கணும். பரோபகார விஷயங்கள் வந்து எப்பயுமே நாங்கள் வந்து மற்றவங்களை ஹெல்ப் பண்ணுறவங்களா இருந்தால் தான் அந்த இடத்துல நாங்கள் ஒரு சிறந்த மனிதராக வாழ முடியும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கு. நாளைய சமூகத்தின் வாரிசுகளான இன்றைய இளம் தலைமுறையினர் தமக்கு முன்மாதிரியாக இருக்கும் மூத்தோரை முன்னுதாரணமாக கொண்டு வாழ்வை எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா மூத்தம்மாங்கிறது வந்து மூன்றாம் தலைமுறை சார்ந்த ஒருத்தர், அவங்களுக்கு அப்பா அம்மா அவங்க இல்லாமல் ஸோ அடுத்த தலைமுறையில் ஒருத்தன் வந்து இவ மாதிரி நான் வாழணும் என்று சொல்லி நினைக்கிறது வந்து இதில் முக்கியமாக எடுத்துக்கொள்ளப்படுகின்ற ஒரு விஷயமாக சொல்லப்படுகிறது. அடுத்து முஸ்லீம் சமூகத்தினுடைய பழக்க வழக்கங்களையும் சடங்கு சம்பிரதாயங்களையும் எடுத்து காட்டுதல். ஏன்னா அப்போ அவங்களுடைய சாப்பாடு, அவங்களுடைய தொழில், அவங்களுடைய வாழ்க்கை முறை எவ்வாறு இருக்குது, ஸோ பல்வேறுபட்ட விடயங்கள் என்ன செய்யப்பட்டிருக்குன்னா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது.
அடுத்ததாக கிழக்கிலங்கை மக்களினுடைய வாழ்வியல் கோலங்களை எடுத்துரைத்தல், அவங்க வாழ்க்கை முறை எடுத்துரைக்கிறாங்க. இறுதியாக முதுமையிலும் பாசம் நிரிதும் குறைவடையாத அந்நியோன்னிய வாழ்க்கை இல்லற பந்தத்தினை எடுத்துக்காட்டி திருமண பந்தத்தினுடைய புனிதத்தை எடுத்துக்காட்டியிருக்கிறார் இங்க ஆசிரியர். ஆக இவ்வாறான துணை கருத்துக்கள் மற்றும் மையக்கருத்தை உள்ளடக்கியதாக இருக்குது. ஆகவே ஒரு சில விஷயங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. சுருக்கமான வினாவிடைகள் நாங்கள் பார்த்துட்டு ஏனைய பகுதிகளுக்குள்ளே போவோம். மஞ்சோனா மரத்தில் பக்குள் கத்தியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. மஞ்சோனா என்பதனுடைய திருத்தமான வடிவம் உணா மரம் அல்லது மஞ்சள் உணா மரம் என்று சொல்லுவாங்க. அடுத்தா பக்குள் என்பது என்னன்னு சொன்னா பிள்ளைகள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆந்தை, பக்குள் என்றா ஆந்தை சொல்றாங்க. அவ மழை வெயிலில நனையாம அவ கொண்டு போக வேணும். அவ என்பதில் சுட்டப்படுபவர் யார்? அவ என்றால் யார? மூத்தமாவாக சொல்லப்படணும். இக்கூற்றை கூறியவர் வந்து மூத்த வாப்பா. ஸோ ஒரு சிறு சில சுருக்க வினாக்கள். அடுத்த சொல்றாங்க பாருங்க, கைராசிக்காரி நீங்க மாமி என்ற தலப்பிள்ளை ஏந்திரம். தலப்பிள்ளை என்பதால் கருதப்படுவது என்னன்னா ஓகே மூத்த பிள்ளை என்று சொல்லுவாங்க. தலப்பிள்ளை என்றால் மூத்த பிள்ளை. யார் இங்க கைராசிக்காரியாக காட்டப்படுறான்னு சொன்னா மூத்தம்மா கைராசிக்காரியாக காட்டப்படுகிறாள். ஸோ இது ஒரு சில பெரிய வினாக்களும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. நாங்கள் முக்கியமான வினாக்களை இந்த இடத்துல பார்த்துட்டு பின்னாடி இதுக்கான வருவோம் பிள்ளைகள். முதலாவது வினா பார்த்தீங்கன்னு சொன்னால் மூத்தம்மாவினுடைய குணப்பண்புகள் எடுத்துக்காட்டுமாறு இந்த இடத்துல கேட்கப்பட்டிருக்க பிள்ளைகள். ஆகவே நாங்கள் முதலாவது மூத்தம்மாவினுடைய குணப்பண்புகளை பார்ப்போம். பழமையான பழக்க வழக்கங்களிலும் நம்பிக்கையும் உடையவளாக இங்கு மூத்தம்மா சித்தரிக்கப்பட்டிருக்கிறது மிக மிக முக்கியமானது. ஏன்னா அவ வந்து வெற்றிலை போடுவதில் வந்து விருப்பமுடையவளாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இவ வந்து பழைய விடயங்களில் வந்து அதிகம் நம்பிக்கை கொண்டவளாகவும் வெற்றிலை போடுவதில் அதிகம் விருப்பம் கொண்டவளாகவும் எங்களுக்கு இங்கே காட்டப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து தனது பேரக்குழந்தைகளின் மேல் பேரன்புடையவள், பேரனுக்கு கதை சொல்லி தூங்க வைப்பதும் விருப்பமுடையவள். அப்ப அதிகமாக அவளுடைய அந்த தங்கச்சி மேலையும் இந்த காசிம் என்ற சிறுவன் மேலையும் இவன் வந்து அதிகமான அன்பு வச்சிருக்கான் அப்படிங்கிறதுல வந்து எந்த ஐயப்பாடும் இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்ததாக ஓய்வு ஒளிச்சலின்றி வீட்டு வேலைகளை சுறுசுறுப்பாக செய்வதிலும் ஊரவர்களின் சுகதுக்கங்களில் பிரசவம் நோய் முதலியவற்றிலும் அலையாமலே சென்று உதவி செய்பவளாகவும் காட்சிப்படுத்தப்படுறா. இந்த விடயம்தான் பிள்ளைகள் இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு கேட்கப்பட்டிருக்கின்ற எத்தனாவது வினா, நான்காவது வினாவில் கேட்கப்பட்டிருந்துச்சு. மூத்தம்மா என்ற சிறுகதையில் மூத்தம்மாவின் ஆளுமை திறன் என்ன? ஏன்னா அவ வந்து அலையா விருந்தாளியாக செல்வான், அவ வந்து எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கக்கூடிய ஒருத்தர், அவ முகத்துல தேஜஸ் ஒன்று தெரியும், அறிவொளி பரப்பி காணப்படுவா. அலையாமல் என்ன செய்வான்னு சொன்னா விலங்குகளுக்கும் விலங்கு மருத்துவரை போல செயற்படக்கூடியவள். ஏன்னா இவ்வாறாக பல விடயங்கள் வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு இந்த மூத்தம்மாவினுடைய ஆளுமை சம்பந்தமா. அதே மாதிரி கேட்டிருந்தாங்க அந்த ஆளுமை காசிமில் செல்வாக்கு செலுத்திய விதம் எவ்வாறு அந்த விடயத்தை அவன் எடுத்துக்கொள்கிறான், அவனும் அவ்வாறான மூத்தம்மாவை போல வாழ வேண்டியவனாக அவன் ஆசைப்படுகிறான். ஏன்னா நாங்கள் பெரும்பாலும் இவரிடத்துக்கான அந்த பேப்பரை வந்து நாங்கள் ரிவிஷன் பண்ணுறப்ப நாங்கள் பார்ப்போம் பிள்ளைகள். ஸோ இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து இந்த பேப்பர் வந்து ரிவிஷன் பண்ணப்படும். அப்போ நாங்கள் இது சம்மந்தமான கூடுதலாக பார்ப்போம். அப்போ அவனுடைய ஆளுமை எவ்வாறு இங்கே கடத்தப்படுகிறதுன்னு தான் கேட்டிருக்கிறாங்க இந்த வருடத்துக்கான கேள்வி. ஓகே, அடுத்து சொல்கிறாங்க என்னன்னா, ஓய்வு ஒளிச்சல் என்று வேலைகளை செய்யக்கூடியவள், நோய் வந்தாலும் படுக்கையில் கடவாது வீட்டு வைத்தியத்தின் மூலம் சுகப்படுத்திக் கொள்வாள். அடுத்ததாக அள்ளுக்குத்து தோடுகள், கருகமணி மாலை, செப்புக்காப்புகள் அணிந்து அலங்காரமாக இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக எங்களுக்கு இந்த மூத்தம்மா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தைரியமும் உற்சாகமும் கடின உழைப்பும் பழமையில் நம்பிக்கை கொண்டவள். ஏன்னா அதுக்கடுத்த சொல்லுவா அந்த பல்வேறுபட்ட நம்பிக்கைகள் கொள்றது. ஏன்னா அந்த ஒரு நெருப்பு தணலை எடுத்துக்கொண்டு உப்பு கட்டிகளில் போடுகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற பக்குள் பறந்து செல்லும் என்ற அந்த பழமையான நம்பிக்கை உடையவளாக இருக்கிறாள். அதே நேரம் குடும்பத்தின் மீது அதிகமாக பாசம் கொண்டவளாகவும் எவருக்கும் உதவி செய்யும் குணமும் வாய்ந்த எளிமையான கிராமத்து பெண்ணாக இவ விளங்குறது வந்து எங்களுக்கு இந்த மூத்தம்மாவின் குணப்பண்புகளாக இங்கு எடுத்து காட்டப்பட்டிருக்கு. அடுத்ததாக நாங்கள் பார்க்கக்கூடியது வந்து என்னன்னா, இதனுடைய இரண்டாவது கதாபாத்திரமான காசிம் என்றவருடைய கதாபாத்திரம் சம்பந்தமாக பார்க்குறப்ப அவருடைய குணப்பண்பு பார்க்குறப்ப இறந்த தன் தாயின் நினைவுகளோடு எப்பவும் வாழக்கூடியவனாகவும் மூத்தம்மா மீது ரொம்ப பாசம் வச்சிருக்கா. ஏன்னா என்னதான் அம்மா மேல பாசம் வச்சிருந்தாலும் அம்மாவே தன்னுடைய பேயாக வருகின்ற பொழுது அல்லது பயமுறுத்துகின்ற பொழுது மூத்தம்மாவை இறுக அணைத்துக் கொள்ளுகின்றான். எல்லா நேரங்களையும் அவளை இறுக அணைத்துக் கொள்ளுகின்ற சந்தர்ப்பங்களாக காட்சிப்படுத்தப்படுவது மூத்தம்மா மீது அவன் கொண்டிருந்த பாசம் எடுத்து காட்டப்படுது. தன் தங்கை மீது அதிக பாசம் உடையவனாக காணப்படுகின்றான். ஆரம்பத்தில் பயந்தவனாக காணப்பட்டாலும் பின் தைரியமாக வரவழைத்துக் கொள்ளக்கூடிய ஒருத்தனாக இருக்கிறான். அவன் ஒரு குட்டி இளவரசனாக தன்னை கருதக்கூடிய நிலை ஏற்படுகிறது. மூத்தம்மாவை போல் தானும் மிடுக்காக நடக்க வேண்டும், தானும் பயமில்லாது இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாங்கை இவன் எடுத்துக்கொள்ளக்கூடிய நான் இருக்கின்றான். அடுத்ததாக மூத்தம்மாவை எண்ணி பெருமைப்படுபவனாக இருக்கிறான். எப்பவுமே அவன் மூத்தம்மாவை நினைச்சுக்கிட்டா பெருமைப்பட்டு கொண்டிருப்பான். மூத்தம்மா மீது பயமும் மரியாதையும் உடையவனாக இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறான். ஏன்னா அவன் வந்து அந்த முந்திரிச்சாறுகள் அவனோட சட்டையில பட்டப்ப ஏன்னா அவாவ இயேசுவாலே என்று சொல்லி அவன் மீது பயம் கொள்பவனாகவும் அவன் மீது மரியாதை உடையவனாகவும் அவன் வந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறான். மூத்தம்மாவின் பிறவினால் உடைந்து போய் கடைசியில் ரொம்ப ரொம்ப அழுகிறான். ஏன்னா என் வெள்ளை குக்கு விடவிடத்தது, என் வெள்ளை குக்கு இணைஞ்சிருது படுத்து உறங்குது என்று சொல்லி சொல்றப்ப அவன் என்ன செய்யறான்னு சொன்னா தேமி தேமி அழுகக்கூடியவனாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறான். அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னா மூத்த வாப்பாவினுடைய குணப்பண்புகள் பற்றி பார்க்குறப்ப தன் கரத்தை வண்டியோடு காலத்தை கழிப்பவர், ஆரோக்கியமற்றவர். என்ன பிள்ளைகள் ஆரோக்கியமற்றவர், அதிகமாக சுருட்டு குடிப்பவர். அடுத்து வந்து காவி படிந்த நாத்தம் இருப்பவர், காவி படிந்த பற்களை உடையவர். அதுக்கடுத்து அவருடைய சுருட்டு நாத்தம் அடித்து கொண்டே இருக்கும் என்று சொல்றப்ப இவர் வந்து சுத்தமில்லாத ஒருத்தர் என்று சொல்லி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. தன்னால் இயன்ற வேலைகளை செய்து கொண்டிருப்பவர், விறகு பொறுக்குதல் போன்ற விடயங்களை வந்து இவர் செஞ்சு கொண்டிருப்பார். அடுத்ததாக இவர் வந்து முக்கியமான ஒரு பழக்கம் இருந்திருக்கு பிள்ளைகள் என்னன்னா சுருட்டு புகைப்பார். அதுக்கப்புறம் என்னன்னா வெற்றிலை பாக்கு உண்பவர் என போன்ற விடயங்கள் வந்து இவர் செய்கிற சில விஷயங்களாக இருக்கிறது. தன் மனைவியில் மூத்தம்மா மிகுந்த பாசம். ஏன்னா அவ வெயில் மழையில நனையாம அவ கூட்டிக் கொண்டு போகணும் என்று சொல்றப்ப அவ வந்து அவ அதிகமான அன்பு வச்சிருக்காங்கிறது எடுத்து காட்டப்பட்டிருக்கு. அடுத்து நகைச்சுவையாக பேசக்கூடியவர் என்றும் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் பிள்ளைகள் அந்த மூன்று கதாபாத்திரங்களுடைய குணப்பண்புகளாக இருக்குது. அடுத்ததான் நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மூத்தம்மா என்ற சிறுகதையில் இடம்பெறும் கிராமத்து வாழ்வின் அம்சங்கள் என்ன, நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள் என்பவற்றை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னா, மரத்தடியில் பொழுதை கழிக்கும் பழக்கமுடையவர்கள் எல்லாமே கிழக்கு மாகாண மக்கள் பெரும்பாலாக மரத்தடியில், அது வெயில் காரணமாக மரத்தடியில் இரவு நேரத்தை கழிக்கிறதாக இருக்கிறது. உதாரணமாக மூத்தம்மும் மஞ்சோனா மரத்தின் கீழ் இருத்தல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கைகளுக்கு அடிமைப்பட்டவர்களாக இருக்கிறாங்க இந்த கிராமத்து மக்கள் என்று சொல்லியிருக்கிறார் ஆசிரியர். பக்குளை துரத்துவதற்காக உப்பு கட்டி தணல்களை எடுத்துக்கிடுதல். ஸோ பக்குள் துரத்துமா என்று சொல்லி இது இல்லை, பட் இங்கே நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள் எடுத்து காட்டப்பட்டிருக்கு. அடுத்ததாக வருமானத்துக்காக கோழி, மாடு போன்றவற்றை வளர்த்தல். அதே மாதிரி இவங்க என்ன செய்கிறாங்க, வருமானத்துக்கு நிறைய வேலைகள் செய்கிறாங்க பிள்ளைகள். மாவிடிச்சு புட்டு இட்லி செய்கிறது, நான் புட்டு ரொட்டி செய்கிறது, அதுக்கடுத்து அந்த தட்டு செய்கிறது, இது போன்ற வேலைகளையும் அவர் செஞ்சு கொண்டிருக்கிறதன் மூலமாக அங்கே அவருடைய தொழில் வருமானத்துக்காக என்ன செய்கிறாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. நாய்கள் அதிகமாக காணப்படக்கூடிய கிராமமாக காணப்பட்டிருக்கு. இரவு நேரங்களில் நாய்கள் அதிகமாக குலைச்சி திரிஞ்சு கொண்டிருக்கும் என்று சொல்லியிருக்கிறாங்க. தனக்கிருத்தி பண்ணி கொண்டிருக்கும், சும்மா சும்மா குலைச்சி கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அடுத்து கடவுள் நம்பிக்கை உடையவர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துதுன்னா நேர்த்திக்கடன் செலுத்துகின்ற அந்த இதை சொல்கிறப்ப அவங்க வந்து சொல்கிறாங்க, ஓகே, கடவுள் நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறாங்க. அடுத்ததாக அரிசியை உரலிலே இடித்து மாவாக்கி உணவு செய்யணும், ரொட்டியும் பிட்டும் செய்யக்கூடியவர்கள். அரிசியை இடித்து தான் அவங்க ரொட்டியும் பிட்டும் செஞ்சு சாப்பிட்றாங்க. அடுத்ததாக அல்லுக்குத்து என்று சொல்லக்கூடிய அந்த தோடு அணியக்கூடியவர்கள், கருகமணி மாலை, செப்புக்காப்பு போன்ற ஆபரணங்களை அணிபவர்கள், பனையோலை சீவி பெட்டி பாய் போன்றவற்றை செய்பவர்களாக இந்த கிராமத்து மக்களுடைய வாழ்வியல் அம்சங்கள், நம்பிக்கைகள் என பழக்க வழக்கங்கள், தொழில் முறைகள் என்பன இந்த பகுதியிலே காட்டப்பட்டிருக்கிறது. தனியாக நாங்கள் மூட நம்பிக்கை என்று பார்க்கின்ற பொழுது உப்புக்கட்டிகளை நெருப்பிலிட்டா பக்குள் பறந்து விடும் என்று நம்புதல் வந்து இருக்கக்கூடிய ஒரு மூட நம்பிக்கை. ரெண்டாவது, தலப்புள்ளைய மூத்தம்மா தான் தூக்க வேணும், அவை கைராசிக்காரி, அப்போ கைராசிக்காரி அவளா என்று சொல்றப்ப எங்களுக்கு வந்து அவ கைராசிக்காரியா என்று சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். அது வந்து ஒரு மூட நம்பிக்கையாக எடுத்து காட்டப்பட்டிருக்கு. அடுத்ததாக ஒரு ரூபாய் குற்றியை வெள்ளை துணியில் சுற்றி நேர்ந்து வைத்தால் நோய் குணமாகும் என்று நம்புவதன் மூலமாக அவ வந்து அங்கே எடுத்து காட்டப்பட்டிருக்கு இவனுடைய மூட நம்பிக்கை. அடுத்ததாக இந்த சிறுவனுடைய இயற்கை வர்ணனைகள் பற்றி நாங்கள் பார்க்கிற போது முதலாவது சொல்லுவாங்க, தயிர் சட்டியின் வடிவத்தில் வானில் கிடந்தது நிலா. இப்போ தயிர் சட்டி எப்படி கிடக்குமோ அது மாதிரி கிடக்குது. அடுத்து வெண்ணிற மேகங்கள், இங்கே பிள்ளைகள் கொஞ்சம் கருநிற மேகமாக தான் உங்களுக்கு விளங்குது. ஸோ பிரச்சனை இல்லை, வெண்ணிற மேகங்கள் நினச்சிக்கொள்ளுங்க. வெண்ணிற மேகங்கள் நிலவை மூடி மூடி ஆலிங்கனம் செய்தன. ஆலிங்கனம் செய்தன பிள்ளைகள், ஆமாம், தழுவி கொண்டிருந்தன, இந்த நிலவை தழுவி கொண்டிருந்தனன்னு சொல்கிறாங்க.
ஒழுங்கைக்குள் நாய்கள் தனக்கிரித்தன. தனக்கு திரிந்தன பிள்ளைகள் சும்மா சும்மா விளையாட்டுக்கு அதை போயிட்டு குலைச்சிக்கிறது, விளையாண்டுக்கிறது, கடிச்சு கொள்வது தான் தனக்கு திரிதல், அப்படி தனக்குதல் என்று சொல்றது. அப்போ அது தனக்கு திருக்கின்ற அந்த நாய்கள். அடுத்து மாடுகள் மூச்சு விடும் இரைச்சல் சப்தமும் கேட்டன. அதே நேரம் அந்த மாடுகள் நுளம்புகளை விசுக் விசுக்கென்று என்ன செய்து கொண்டிருக்கும், அடித்து கொண்டிருக்கிறதும் கேட்டுக்கொண்டிருக்கிறதாக இங்கு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து மிக முக்கியமானது சிறுகதை ஆசிரியர் அரபாத்தினுடைய மொழிநடை பற்றி நாங்கள் பார்க்கிற பொழுது பிள்ளைகள், கிழக்கு மாகாண இஸ்லாமிய மொழிநடைக்கு என்ன செய்கிறார், இவர் பழக்கப்பட்டவராக இருக்கிறார். இந்த பக்குல துரத்துக்கா போன்ற அடிகள் வந்து பெரும்பாலாக கிழக்கு மாகாண முஸ்லிம் மக்களினுடைய வாழ்வியல் அம்சங்களையும் மொழிநடை சார்ந்த விடயங்களையும் எங்களுக்கு எடுத்துக்காட்டுறது. அடுத்ததாக முஸ்லிம் சமூகத்து மக்கள் அப்படிங்கிறனால பெரும்பாலாக அரபு மொழி சொற்களை என்ன செஞ்சிருக்கிறார், இவர் கையாண்டிருக்கிறாரு. மையத்து, மௌத்து, சந்தூக்கு போன்ற விஷயங்கள் வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக வடமொழி சொற்கள் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. சௌந்தரியம், தேஜஸ், அதுக்கடுத்து பஸ்பம் என்ற சில விஷயங்கள் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. சௌந்தரியம் என்றால் அழகு, தேஜஸ் என்றால் ஒளி, பஸ்பம் என்றால் பொடி என்ற அர்த்தத்தில் எங்களுக்கு தமிழ் மொழியில இருக்குது. அடுத்து உவமை அணிகள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறாரு. என்னன்னா எருமை தயிர் போல ஆடாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றப்ப எங்களுக்கு உவமை அணி பயன்படுத்தப்பட்டிருக்கு. உருவக அணி கையாண்ட இரண்டு இடங்கள், என் வெள்ளை கொக்கு விடவெடுத்தது, என் வெள்ளை கொக்கு என்ன செஞ்சு கொண்டிருக்கிறது, தூங்கி கொண்டிருக்கிறது போன்ற அடிகளின் மூலமாக எங்களுக்கு இந்த இடத்துல அணிகள் பயன்படுத்தியிருக்கிறார். ஸோ இவ்வாறாக சிறுகதை ஆசிரியருடைய மொழிநடை இங்கே எடுத்துக்காட்டப்பட்டிருக்கிறது. நாங்கள் இன்னும் சில வினாக்களை பார்க்கலாம் பிள்ளைகள். இங்கே ஆனால் அதே விடயங்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேறு வித விடயங்கள் ஓகே, அங்கே கூறப்பட்ட அந்த சில விடயங்கள் தான் இங்கேயும் சொல்லப்பட்டிருக்கு பிள்ளைகள். ஆகவே இந்த பகுதியில் வந்து நீங்கள் தெளிவான விளக்கத்தை பெற்றிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மூத்தம்மா சிறுகதை சிறப்பான வேறு வினாக்கள் உங்களுக்கு தேவை மற்றும் அவர் அது தொடர்பான சில விடயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பிள்ளைகள் எங்களுடைய அந்த யூடியூப் தளத்தினுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கட்டாயமாக பதிவிடுங்க. மறக்காமல் எங்களுடைய இந்த யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க பிள்ளைகள். உங்களுக்கான காணொலிகள் தினம் தினம் வெளியிடப்பட்டிருக்கின்றன. மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்வது என்னவென்றால் எங்களுடைய புத்தகம் இந்த வாரம் வெளியிடப்பட இருக்கின்றன. தேவையான மாணவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கு அந்த பகுதியிலே முழுமையான விளக்கம் மற்றும் வினாவிடைகள், எதிர்பார்க்கை வினாக்கள் போன்ற பல அம்சங்களை உள்ளடக்கியதாக உங்களுக்கு இருக்கிறது பிள்ளைகள். ஒவ்வொரு பகுதியிலேயும் கிட்டத்தட்ட தொடர்மொழிகள் எல்லாம் பிள்ளைகள் உங்களுக்கு 300 தொடர்மொழிகள், அரும்பர சொற்கள், அருஞ்சொற்கள், அருஞ்சொற் தொடர்கள், அதுக்கடுத்து தொகை சொற்கள் என்று பல்வேறுபட்ட 30 மொழிவள பகுதிகளும், அதே நேரம் ஒரு செய்யுளை சந்தி பிரித்து எழுதுவதற்கான பல வழிமுறைகளும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பல்வேறுபட்ட விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கு பிள்ளைகள். அடுத்ததாக உங்களுக்கு அந்த புத்தகம் தொடர்பான விளக்கத்தை கொடுக்கின்ற பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே பிள்ளைகள், அடுத்த ஒரு காணொலியில் நான் உங்களுடன் சந்திக்கிறேன் பிள்ளைகள். அதுவரைக்கும் உங்களுடன் விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அகரம் தினேஷ்.